ஏழையாக இருந்தாலும் பெரும் பணக்காரனாக இருந்தாலும் வாக்குரிமைக்கு மதிப்பு என்பது ஒன்று சமம்தான். அம்பானிக்கு வாக்குக்கு 10 மதிப்பும் சாதாரண ஏழையினுடைய வாக்குக்கு ஒரே ஒரு மதிப்பு என்பதெல்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் வாக்கு மதிப்பு ஒன்றுதான். அந்த சமத்துவத்தை பறிக்கக்கூடிய வகையிலேதான் இன்றைக்கு இந்திய ஆட்சியாளர்கள் தேர்தல் ஆணையத்தின் பெயரால் இத்தகைய சதி நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த SIR என்கிற நடவடிக்கையை முற்றிலும் கைவிடப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்தியாவில் உள்ள பெரும்பாலான கட்சிகள் எழுப்பிக் கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறோம். இந்த மிக முக்கியமான வாக்குரிமை சம்பந்தப்பட்ட வழக்கை மாதக்கணக்காக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் வாய்தா போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்முடைய வாக்கு பட்டியலில் இருக்குமா, நம்முடைய பெயர் பட்டியலில் இருக்குமா இருக்காதா அப்படின்றது டிசம்பர் மாசம் 9ஆம் தேதி தான், பிப்ரவரி மாசம் 7ஆம் தேதி தான் நமக்கு தெரியும். இந்த மாதிரியான மிக முக்கியமான வழக்கை வாய்தா மேல் வாய்தா போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பக்கம் உச்ச நீதிமன்றம், இன்னொரு பக்கம் மதுரையில் கார்த்திகை தீபம் எங்கே ஏற்ற வேண்டும் என்று சம்பந்தமான வழக்கை சில நிமிடங்கள் விவாதித்து சில நிமிடங்களில் தீர்ப்பளிக்கிறார்கள். இதுவும் நீதிமன்றம் தான். நான் கேட்க விரும்புவது என்னவென்றால், அங்கே எப்படி அந்த ராமர் பிறந்த இடத்தில்தான் மசூதி கட்டப்பட்டது, அங்கே இருந்த கோயிலை அழித்துவிட்டுத்தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது என்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டமைத்துவிட்டு நாடு தழுவிய அளவில் அதற்காக ஒரு பிரச்சார பயணத்தை மேற்கொண்டு மசூதியை தகர்த்தார்களோ, அதை போல இங்கே விளக்கு தூண் என்று ஒரு தூண் இருக்கிறது, அதிலேதான் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று சொல்லி யாரோ ஒரு நபர் வழக்கு தொடுக்கிறார். அதை நீதிபதி ஏற்றுக்கொள்கிறார். 1920ஆம் ஆண்டிலிருந்து கடந்த 100 ஆண்டு காலமாக இந்த தீபத்தை எங்கே ஏற்ற வேண்டும் என்பது சம்பந்தமான வழக்கு மீண்டும் மீண்டும் நீதிமன்றங்களுக்கு வந்திருக்கிறது. 2014ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அங்கே வழக்கமாக ஏற்றுகிற இடத்தில் தான் தீபம் ஏற்ற வேண்டுமே தவிர புதிதாக வேறொரு இடத்தில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று என்கிற கோரிக்கையை ஏற்க முடியாது என்று உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. மீண்டும் 2017 2018ஆம் ஆண்டில் இதே போன்ற ஒரு வழக்கு வருகிறது. அப்போது முதலமைச்சராக இருந்தவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போதும் வழக்கை தள்ளுபடி செய்து வழக்கமாக ஏற்றப்படுகிற இடத்திலேதான் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்கிற தீர்ப்பை நீதிமன்றம் வழங்குகிறது. இப்போது திரு அதிமுகவுடைய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுகிறார், நீதிமன்ற தீர்ப்பை தமிழக அரசு அமுல்படுத்தாதது கண்டிக்கத்தக்கது என்று அவர் சொல்லுகிறார். நான் என்ன கேட்க விரும்புகிறேன், 2014ஆம் ஆண்டு உங்கள் ஆட்சிதான். 2014 18 17 18 நீங்களே முதலமைச்சராக இருந்தீர்கள். அப்போதெல்லாம் அந்த தீர்ப்பு தவறு என்று சொன்னால் ஏன் நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவில்லை? அல்லது அந்த தீர்ப்புக்கு மாறாக ஏன் விளக்கத்தூர் என்று இப்போது கோரக்கூடிய அந்த இடத்திலே தீபத்தை ஏற்ற வேண்டும் என்கிற முடிவை ஏன் அதிமுக எடுக்கவில்லை? இப்போது அவருடைய நிலைமை என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி என்ன செஞ்சாலும் அதை கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிப்பது என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரே செயலாக இருக்கிறதே தவிர வேறு விதமான நிலைப்பாட்டை அவரால் எடுக்க முடியாது. ஏனால் அதிமுகவும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறார்களே தவிர அதிமுக என்பது சுயேட்சையாக இயங்கக்கூடிய நிலைமையை கைவிட்டு விட்டது. அதன் விளைவாகத்தான் திருப்பரங்குன்றம் விஷயத்தில் அவர் நீதிமன்ற தீர்ப்பை தமிழ்நாடு அரசாங்கம் மீறியதற்காக கண்டிக்கிறார். நான் கேட்க விரும்புகிறேன், ஒருவேளை நீதிமன்றம் உத்தரவிட்டது என்பதற்காக தர்காவுக்கு அருகில் இருக்கிற நீதிபதி கொடுப்பிருக்கிற விளக்குத்தூண் அல்லது வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய நில அளவை கல், அதிலே தீபத்தை ஏற்றுவதற்கு அனுமதித்திருந்தால் இன்றைக்கு நாம் இங்கே கூடியிருக்கிறோமே, அல்லது தமிழ்நாடு இன்றைக்கு அமைதி பூங்காவாக இருக்கிறது, அது அமைதி பூங்காவாக இருந்திருக்குமா என்பதை ஒரு நிமிடம் கற்பனை செய்து பாருங்கள். அவர்கள் தீபத்தை ஏற்றுவது என்கிற நோக்கம் என்கிற பெயரில் தர்காவை இடித்து தரைமட்டமாக்குவது என்பதுதான் அந்த இந்துத்துவ வெறியர்களுடைய ஒரே நோக்கம். ஆகவே பாரம்பரிய சின்னத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல, இந்த இந்துத்துவ பயங்கரவாதிகளுடைய இந்த தீய நோக்கத்திற்கு மரண அடி கொடுக்கக்கூடிய வகையிலேதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் we are not allowing, அவ்வளவுதான், we are not allowing. உயர் நீதிமன்றம் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, காவல்துறை, மதுரை காவல்துறை ஆணையர் அவர்கள் CS தொழில் பாதுகாப்பு படை வீரர்களிடத்திலே சொன்னார், we are not allowing. வேற எந்த வாதிப்பதிவாதி வைத்துக் கொள்ளவில்லை. இப்படி மக்களுடைய மத உரிமைகளை பாதுகாப்பதில், வழிபாட்டு உரிமைகளை பாதுகாப்பதில் உறுதியான ஒரு அரசாங்கமாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் வலுவாக செயல்படுகின்ற காரணத்தினாலேதான் இன்றைக்கு தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது. ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, இந்துத்துவ பயங்கரவாதிகள் எத்தகைய முயற்சியில் ஈடுபட்டாலும் மத கலவரத்தை உருவாக்குவது, மத ஒற்றுமையை சீரழிப்பது, மத சார்பின்மைக்கு வேட்டு வைப்பது என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அதன் மூலமாக 2026 தேர்தலில் எப்படி 92ஆம் ஆண்டு பாபர் மசூதியை இடித்து நாடு முழுவதும் கலவரத்தை உருவாக்கி பல்லாயிரக்கணக்கான பேரை படுகொலை செய்து இந்திய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார்களோ, அதை போலவே தமிழகத்தை 26ஆம் ஆண்டு கைப்பற்ற வேண்டும் என்கிற தீய நோக்கத்தோடு தான் அவர்கள் திருப்பரங்குன்ற பிரச்சனையை எழுப்பியிருக்கிறார்களே தவிர கடுகளவும் முருக பக்தியும் அவர்களுக்கு கிடையாது. முருகன் மேல் எந்த விதமான பக்தியும் அவர்களுக்கு கிடையாது. அவர்களுடைய இந்த சதி நோக்கத்தை புரிந்து கொண்டு தமிழகத்தை இந்த அமைதி பூங்கா என்பது தொடர்ந்து அமைதியாக இருப்பதற்கும் தமிழக மக்களுடைய ஒற்றுமைக்கு கடுகளவும் சேதாரம் விளைவிக்காத வகையில் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். இந்த இந்துத்துவவாதிகளுக்கு தமிழகத்திலே இடமில்லை, மதத்தின் பெயரால் அரசியல் செய்பவர்களுக்கு இங்கே இடமில்லை என்கிற முறையில் நாம் அனைவரும் களம் காண்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.